தேவதாதீ நம நவக்கிரக தேவதாமூர்த்தயே நம சாயாகிரக தேவதாதீ நம சர்வகிரகாசனாய நம சர்வகிரகமூர்த்தயே நம சர்வகிரகாய நம ராகுகிரக தேவதானீ நம அந்தகார மகாவீரியம் சந்திராதித்யவர்த்தனோ சிங்கிகார்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹோ ராகவே நமோ நம பலாசுபுஷ்ப கங்காசம் தாரகாகிரமந்தக ரௌத்ரம் ரௌத்ர மகாகோரம் தம் கேதும் பிரணமாம்யஹோ நவக்கிரக தேவதானீ நம சர்வராஜ தேவதானீ நம ध्यादामि आवाहयामि जावाग्य अर्घ्यो दत्त्वा समर्थ देवता एककाले धूपं दीपं निवेदनो निवेदयामि। दूरधे दूर्वधोर्बन्धो दूर्वदो योधोऽस्मान् दूर्वदेदं दुर् वदं वदो दुर्वामः धूपम् अग्रापयामि दीपं दर्शयामि निवेदनो निवेदयामि। कर्पूरनीराजनन्दरम् आचमनीयं समर्पयामि। अमृते अमृतोद्भवे अमृतेश्वरे अमृतवर्षिणि अमृतं श्रावय श्रावय स्वाहा। मधुबाधा रुदाजरे मधुक्रन्द हिन्दवामात्मेन सन्दबोधते मधुनक्तमुदोदिते मधुमाहुं वाक्वेहं हृदा मधु देवरुद्रावता मधुमानवनस्पति मधुमाहुमस्तु दुरो मातृकावो भवन्तु ना मधु मधु मातु निवेदनं निवेदयामि। कर्पूरनीराजनन्दरम् आचमनीयं समर्पयामि। गौरी विभाजसलिलानि दक्ष एकपदी द्विपदीया चतुष्पदी अष्टापदी नवपदी बभूषि सहस्राक्षर परमे व्योमन् LAGUVARAHI Ambika தேவி நமோ நமः. கற்பூர நீராஜனந்தரம் ஆகமனீயம் சமர்ப்பயாமி. அர்க்யம் தத்வா பிரார்த்தியா ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆஜதனவான் பவதி. வாராஹிம்பிகா தேவியாः வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சல்யோ சொர்ணபங்கஜோ சமர்ப்பயாமி. பிரார்த்தியா தேவதேவ ஜெகநாதா ஜெகதானந்தகாரः அக்னிகாரிய பிரவர்தோஹம் அனுக்ஞாம் தேஹி மே பிரபு. அக்னிகாரிய நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பேர் அன்பு சார்ந்த பக்த கோடிமை என்பர்களே, எல்லாம் வல்ல பரம்பொருளாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தந்து கருணை கடலாக விளங்கக்கூடிய அம்பிகையா மகா வாராகி அம்பிகையினுடைய நாமம் கொண்டு லகு வாராகியாக இங்கே எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய அம்பிகையினுடைய திருக்கருணையாலும் திரு அருளாலும் பெரும் கருணையாலும் நமது ஆலயத்திலே மாதாந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி தினங்களிலே விசேஷமான முறையிலே இந்த பஞ்சமி ஹோமங்களானது அம்பிகையினுடைய திருப்பெரும் கருணையால் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பக்த கோடி மெய்யன்பர்கள் இந்த பஞ்சமி ஹோமங்களிலே கலந்து கொண்டு எல்லா வல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய அம்பிகையினுடைய திருவருளுக்கு பாத்திரமாகும்படி அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இன்றைய தினம் ரொம்ப விசேஷமான ஒரு தினம். ஏன் அப்படின்னா, இப்போ அம்பாளுக்கு ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய நவராத்திரி விழாவானது நடந்துட்டு இருக்கு. அது என்ன ஆசாடம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் ஆஷாடம் அப்படின்னா, வருஷத்துல நாலு விதமான நவராத்திரிகள் வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சாக்த முறை பூஜை முறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய நவராத்திரி உண்டு. அது எப்ப நடக்கும் அப்படின்னா, பங்குனி மாதம் அந்த அமாவாசை அதுல இருந்து அந்த ஒன்பது நாட்கள் நடக்கக்கூடிய அந்த நவராத்திரிக்கு பேரு வசந்த நவராத்திரின்னு பேர். அதுக்கு அடுத்து ஆனி மாதம். இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரிக்கு பேரு ஆஷாட நவராத்திரின்னு பேரு. இந்த அமாவாசையில இருந்து அந்த ஒன்பது நாட்கள் நம்ம ஆலயத்துல பதினோரு நாட்கள் இந்த ஆஷாட நவராத்திரி விழாவாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா, தஞ்சாவூர் பெரிய கோயில்ல பார்த்தோம்னா அங்க வாராகிக்குன்னு தனி சன்னதி உண்டு. அங்க உள்ள கோயில்ல பதினோரு நாள் அந்த விசேஷம் நடக்கும். இன்றைய தினம் பஞ்சமி ஐந்தாவது நாள் இந்த ஆஷாட நவராத்திரியானது கொண்டாடப்பட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு உண்டு. அது வந்து எப்ப நடக்கும் அப்படின்னா, புரட்டாசி மாசம் இந்த மகாலயபட்ச அமாவாசையில இருந்து அங்கிட்டு அந்த ஒன்பது நாள் நடக்கிறது. சரஸ்வதியை மையமாக கொண்டு நடக்கக்கூடிய நவராத்திரி சாரதா நவராத்திரி அப்படின்னு பேரு. அடுத்து இந்த மாசி மாதங்கள்ல வரக்கூடிய நவராத்திரி தை மாசி. இந்த தை அமாவாசையிலிருந்து அந்த மாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பேரு ஷியாமலா நவராத்திரி அல்லது மாக நவராத்திரி அப்படின்னு பேரு. இந்த நாலு நவராத்திரி விசேஷமாக நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சாக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய முறை உண்டு. அதாவது அம்பால வழிபடக்கூடிய அந்த முறைக்கு பேரு சாக்தம்னு பேரு. முருகனை வழிபடக்கூடிய அந்த முறைக்கு பேரு கௌமாரம்னு பேரு. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் உண்டு. அந்த மாதிரி சிவனை வழிபடுறவா சைவம், விஷ்ணுவை வழிபடுறது வைஷ்ணவம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான முறைகள் உண்டு. அந்த வகையில அம்பிகையை பிரதானமாக வைத்து வழிபடக்கூடிய இந்த முறைக்கு பேரு சாக்த வழிபாடு. அம்பாள் உபாசகர் எல்லாமே பார்த்தோம்னா சாக்த ஸ்ரீ அப்படின்னு போட்டிருப்பாங்க. சாக்தம் அப்படின்னா அம்பாளுடைய உபாசனை வாங்கினவங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த ஆஷாட நவராத்திரியினுடைய முக்கிய அங்கம் என்ன அப்படின்னா, ஏன் இந்த ஆஷாடம் வாராகிய பிரதானமாக வைக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஆடி மாதம் என்ன நடக்கும் அப்படின்னம்னா எல்லா ஆறுலையும் என்ன வந்துடும், தண்ணி வந்துடும். ஏன்னா விவசாயத்தை விவசாயம் நல்லபடியாக செழிக்கணும். ஏன் வாராகிக்கு இந்த ஆஷாட நவராத்திரி விசேஷமா கொண்டாடப்படுது அப்படின்னா, அம்பாள் கையில என்ன வச்சிருக்கா அப்படின்னா கலப்பை வச்சிருக்கோம், ஏர் கலப்பை. அப்ப யார் அம்பாள்? பூமி தாயாக இருக்கக்கூடிய அம்பாள். அப்ப ஒரு விஷயம் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம்? ஒரு ஏதோ ஒரு விசேஷம் செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம், முதல்ல என்ன பண்றோம்? விநாயகர் வழிபாடு நம்ம பண்றோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய விக்னங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், தடைகள்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு விநாயகருக்கு பூஜையை பண்ணிட்டு தான் அடுத்த பூஜைக்கு போறோம். அதே போல விவசாயம் நல்லபடியாக செழித்து வளர வேண்டி மற்ற மாநிலங்கள்லையும் சரி, வட மாநிலங்கள்ல பெரும்பாலும் இந்த ஆனி மாதத்தை தான் அம்பாளுக்கு முதல்ல பூஜை செய்து அடுத்ததான் விவசாயமே ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் நம்மள்ட்ட ஒரு பழமொழி உண்டு, ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும் அப்படின்னு சொன்னது அதுதான். அப்ப அம்பாள் என்ன வச்சிருக்கா அப்படின்னா ஏர் கலப்பை வச்சிருக்கிறதுனால அம்பாளை பூமி தாயாக விவசாயம் நல்லபடியாக செழித்து வளரணும். இந்த வகையில பஞ்சமி இந்த ஆஷாட நவராத்திரில அம்பாளுக்கு சாகம்பரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அலங்காரம் உண்டு. சாகம்பரி அலங்காரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, காய் கனிகள்னால காய்கறினால அம்பாளுக்கு அலங்காரங்கள் செய்யப்படக்கூடிய அந்த அலங்காரத்துக்கு பேரு சாகம்பரின்னு பேரு. ஏன் சாகம்பரி அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு காலத்துல ப பஞ்சமானது நிலவுச்சான். அப்ப மக்கள்லாம் ரொம்ப மழை இல்லாம உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு ரொம்ப பஞ்சத்துல நிலவப்படும் பொழுது சாதுக்கள் முனிவர்கள் இவங்க எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒண்ணு சேர்ந்து அம்பாளை நினைத்து தியானம் செய்தாங்க. தியானம் செய்யப்படும் பொழுது அம் அவங்களுடைய தியானத்துல மகிழ்ந்து அம்பாள் காட்சி கொடுத்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டோன்னே அப்பதான் சொன்னாங்க, அந்த மாதிரி ஊரெல்லாம் பஞ்சம் நிலவுது, நல்ல மழை பொழிந்து இந்த உணவு தட்டுப்பாடு எதுவுமே இல்லாம நல்லபடியா எல்லா மக்களும் சுபிட்சமா வாழணும், அதுக்காகத்தான் நாங்க வழிபாடு செஞ்சோம். அம்பாளை பார்த்த மாத்திரத்துல எல்லா முனிவர்களுடைய கண்ணுலையும் அந்த ஆனந்த கண்ணீர் வர வந்துருது. அப்ப அம்பாள் அதை பார்க்கறதுக்கு நூறு கண்ணு வேணுமா அம்பாளுக்கு. அதனாலதான் சதாட்சி அப்படின்ற ஒரு நாமம் உண்டு. சகசிராட்சின்னா ஆயிரம் கண்ணுடையாள்னு அர்த்தம். சகசிராட்சி, சகசிரம்னா ஆயிரம். அப்ப ஆயிரம் கண்ணுடையாள். அப்ப அம்பாளுடைய உடம்புல இருந்து அம்பாளே சொன்னாராம், மழை காலங்கள் சூழ்நிலைகள் நிலவுற வரையும் என்னுடைய உடலில் இருந்து வரக்கூடிய நீர், கண்ணி கண்ணிலிருந்து வரக்கூடிய நீர் வந்து அருவியாக ஓடி ஆறாக ஓடி பஞ்சமெல்லாம் தீர்க்கும், என் உடம்புலதான் காய்கறிகள் எல்லாம் விளையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு அலங்கார ரூபமாக அம்பாள் காட்சி கொடுத்தார். அதனாலதான் அந்த அம்பாளுக்கு பேரு சாகம்பரி அலங்காரம். எல்லா கோயில்கள்லையுமே இந்த ஆஷாட நவராத்திரியில சாகம்பரி அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த அலங்காரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு வாழ்க்கையில எந்தவித பஞ்சமும் நிலவாது என்பது திண்ணம். அதனாலதான் அம்பாளுக்கு ஒவ்வொரு விதத்திலையும் ஒவ்வொரு அலங்காரங்கள் செய்யப்பட்டு இந்த பூஜைகள் நடக்குது. அப்படி விசேஷமான இந்த ஆஷாட நவராத்திரி இன்று ஐந்தாவது தினம் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமியாக அம்பாளை சேவிக்கிறோம். மற்ற நாளா நம்ம கும்பிட்றோமோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த ஆஷாட நவராத்திரியில இந்த பஞ்சமி தினத்துல அம்பாளுடைய அருள் இருந்தால் மட்டுமே நம்ம கலந்துக்க முடியும். உங்களுக்கெல்லாம் அம்பாளுடைய திருவருள் கூட்டி வைத்துள்ளது. எல்லாம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தயவு செய்து பேச வேண்டாம். ஏன் அப்படின்னா இந்த மந்திரங்கள் எல்லாமே சும்மா சொல்ல கிடையாது. பிராணன் சொல்லக்கூடிய அடிவயிறுல இருந்து இந்த மந்திரங்கள் சொல்லணும். சில மந்திரங்களை ரகசிய மந்திரங்கள், சில மந்திரங்கள் சொல்லவே கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அதனால இந்த மந்திரங்களை கேட்கறது நமக்கு சொல்ல முடியாது. சொல்றதையாவது என்ன பண்ணலாம், கேட்கலாம். படிக்கிறத காட்டிலும் கேட்டலே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பள்ளிக்கூடத்துல பார்த்தோம்னா மாணவர்கள்ட்ட என்ன சொல்றோம், ஆசிரியர் என்ன சொல்றாரு, கவனின்னு தான் சொல்லுவாரு. லிசன், முதல்ல கவனிக்கணும். கவனிச்சோம்னாலே நமக்கு பாதி மனப்பாடம் ஆயிடும். குழந்தைங்க சில ஸ்கூல்ல படிக்க மாட்டாங்க, புக்கெடுத்தெல்லாம் படிக்க மாட்டாங்க. வாத்தியார் என்ன நடத்தினாரோ அது மைண்ட்ல ஏறி இருக்கும். அவனுக்கு எப்ப அது உதவியா இருக்கும்னா எக்ஸாம் ஹால்ல இது ஏதோ படம் வரைஞ்சு போட்டாரே அப்படின்ட்டு அந்த ஞாபகம் வந்து எழுதுவோம். அதனால கற்றலை விட கேட்டலே சிறந்தது. அதனால இந்த சுவாமி நமக்கு இந்த காது எதுக்கு கொடுத்துருக்காரு, கண்ணு எதுக்கு கொடுத்துருக்காரு, வாய் எதுக்கு கொடுத்துருக்காரு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வாயானது இறைவனை வாழ்த்துவதற்கு மட்டுமே, காது இறைவனுடைய நாமத்தை கேட்பதற்கு மட்டுமே, கண்ணு இறைவனுடைய அலங்காரத்தை பார்ப்பதற்கு மட்டுமே. ஏன் அலங்காரத்தை பார்க்கணும்? குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தாலே பாவமெல்லாம் போயிருன்ற ரொம்ப ரொம்ப இல்லையா? அது போல அம்பாளுடைய அலங்கார ரூபத்தை பார்த்தோம்னாலே நம்முடைய பாவமெல்லாம் விலகிடும். பார்த்தாலே கண்ணுல இருந்து அருவி மாதிரி தன் கண்ணீர் வரணும். அதான் ஆனந்த அருவி நீர் சொரிய கைமலர் உச்சி மேல் குவித்து, கை நம்ம அறியாம மேல போயிடும் சுவாமியை பார்த்தோம்னா.
அப்ப சுவாமியை நம்ம போய் அடையணும் அப்படின்னோம்னா பக்தி மார்க்கம் ரொம்ப முக்கியம். அன்பு வைக்கணும், சுவாமி மேல அன்பு வைக்கணும். அன்புனா எப்படி? ஒரு உறவு முறை மாதிரி வைக்கணும். அம்மாவோ அப்பாவோ நண்பனோ தோழனோ இந்த மாதிரி வச்சுக்கணும். அப்ப எளிமையில என்ன பண்ணலாம்? சுவாமிகிட்ட போய் நம்ம எளிதில் அடையலாம். அதனால அம்பாளை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா இது எல்லாமே மந்திர சொல். இது வந்து கலசம்னா கலசம் கிடையாது. முதல் என்னன்னு முதல் அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏதோ கலசம் வைக்கிறோம், பூஜை பண்ணாங்க, தண்ணியை ஊத்துனாங்க, தெளிச்சாங்க அப்பா அப்படின்னு இல்லை. இது சுவாமியினுடைய உருவம். அந்த குடமானது சுவாமியினுடைய உடல். உள்ளார ஊற்றக்கூடிய அந்த தீர்த்தமானது ரத்தம். சுவாமி அந்த குடத்துக்கு மேல சுத்தப்பட்ட நூல் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை உள்ளடக்கியது. இந்த குடத்துல மேல நூல் சுத்தி இருப்போம். அந்த நூல் வந்து அது நரம்புகள். உள்ளார ஊற்றக்கூடிய தீர்த்தம் ரத்தம். உள்ளார ஊற்றக்கூடிய போட்டிருக்க எலுமிச்சம்பழம் ஜீவன். சுவாமிகிட்ட வச்சிருக்க மாயிலை ஜடை முடி. அதுல வச்சிருக்கக்கூடிய தேங்காய் சுவாமியினுடைய முகம். அந்த கலசத்துக்குள்ள தர்பையால ஒரு கூர்ச்சம் போட்டிருப்போம். அது வந்து பேக் போன், முதுகு தண்டு. சொல்லக்கூடிய மந்திரங்கள் தர்பைக்கு ஒரு இது உண்டு. நம்ம என்ன சொல்றோமோ அதை உள்வாங்கி தண்ணிக்கு கொடுக்கக்கூடிய தன்மை அதற்கு உண்டு. கிரகணம் அப்ப என்ன பண்றோம்? தர்ப புல்லை எடுத்து சாப்பிடக்கூடிய உணவு அரிசி உப்பு இதிலெல்லாம் போட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த தர்பை புல்லை எவ்வித கிரக தோஷங்களும் தீண்டாது. அதே மாதிரிதான் இங்கே. அப்ப அந்த தர்பை புல்லானது சொல்லக்கூடிய மந்திரங்களை உள்வாங்கி அந்த இருக்கக்கூடிய குடத்துக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த தண்ணியில போய் கலந்து அது எல்லாமே மந்திரபூர்வமாக மாறிடும். கும்பாபிஷேகத்துல இதே தத்துவம் தான். எடுத்து கலசத்துல ஊத்தோம்னா அந்த ஒரு துளி தீர்த்தம் நம்ம மேல படாதா அப்படின்னு எத்தனையோ பேர் ஏங்கியிருப்பாங்க. ஆனா இங்க அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தம் எல்லார் மேலையும் தெளிக்கிறதற்குரிய வாய்ப்பு அம்பாள் நமக்கு கொடுத்துருக்கா. அதனால எல்லாரும் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். வாராகிய கும்பிடுறது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. எந்த சுவாமியா இருந்தாலும் சரிதான், சுவாமி நினைச்சாதான் நம்ம சுவாமியை கும்பிட முடியும். அதனாலதான் சொல்லுவாங்க, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சுவாமி நினைச்சாதான் நம்ம வர முடியும், சுவாமி நினைச்சாதான் நம்ம பார்க்க முடியும், சுவாமி நினைச்சாதான் அந்த அருளானது நமக்கு கிடைக்கும். எத்தனையோ தடவை வந்திருக்கோம், எங்களுக்கு எல்லா எந்த ஒரு விஷயமுமே தாமதமாகிட்டே இருக்கு அப்படின்னா உங்கள் பார்க்க பார்க்க வர வர உங்களுடைய கர்ம வினைகள் குறையும்.
உண்மை. வந்தோம் அப்படின்னோம்னா கர்ம வினைகள் குறையும். இன்னைக்கு விசேஷமான நட்சத்திரம் மகம், ஆனி மகம். இந்த மகத்துல என்ன விசேஷம் அப்படின்னா மணிவாசக பெருமானுடைய குரு பூஜை. மாணிக்க வாசகர் தெரியுமா? திருவாசகத்தை எழுதினார்ல, திருவாசகத்தை பாடினவர் எழுதினவர் சிவபெருமான். அவரே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போனார், திருச்சிற்றம்பலம் உரையான் அப்படின்னு. அதை சொல்ல சொல்ல எழுதுனது வந்து சிவபெருமான் தான் எழுதினாரு, சொன்னது மணிவாசக பெருமான். அவருடைய ஆணி மகம் இன்னைக்கு குரு பூஜை. நிறைய எல்லாம் குதிரையா மாத்தின காலம் அந்த திருவிளையாடல் நிகழ்த்தியது. குருவடி தீட்சை, குருவாக சிவபெருமானே வந்து அவருக்கு திருவடி தீட்சை தந்து தன்னகத்தே வச்சுக்கிட்டார். மணிவாசகர் மிகப்பெரிய ஒரு அமைச்சர், அமைச்சரா இருந்தவர். குதிரை வாங்குறதுக்காக வருவாரு. அந்த கதையெல்லாம் படிச்சீங்கன்னா கண்ணுல தண்ணியா கொட்டிடும். சுவாமிய கண்ட உடனே, குருவை கண்ட உடனே தான் போட்டிருந்த அமைச்சர் வேடத்தெல்லாம் களைந்துட்டு கௌபீனம் கோமணத்தோட போய் விழுந்துட்டார் சாஷ்டாங்கமா. திருப்பெருந்துறை அப்படின்னு ஒரு ஊர், அறந்தாங்கி போற வழியில திருப்பெருந்துறை, அங்கதான் விசேஷமான அந்த ஸ்தலம் நடந்தது. அதனால ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். மகத்தில் பிறந்தவங்க ஜெகத்தை ஆளுவார்கள். அனைவருக்கும் எல்லா விதமான நலன்களும் கிடைக்கணும். அதை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சங்கல்ப பூஜை, சங்கல்ப பூஜை முடிஞ்சோன்னா அக்னிகாரியம் நடக்கும். கொஞ்சம் அமைதியா இருக்கும், கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஏன் அப்படின்னா இந்த அம்பாளுக்கு நடுநிசி பூஜை தான். நாங்கள் அதுவுமே கொஞ்சம் சீக்கிரத்துல நாங்கள் முடிச்சிட்டு இருக்கோம். நடுநிசி அப்படிங்கப்படும் பொழுது ஒரு ஒன்பது பத்து மணிக்கு தான் இந்த பூஜையை ரொம்ப பவராக வரும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அம்பாளுக்கு பார்த்தோம்னா ஒரு பத்து மணிக்கு மேலதான் இந்த பூஜையே விசேஷம். அதனாலதான் ஆறு மணிக்கு மேலதான் இந்த பூஜையே பண்ணணும், அந்த நாமமே ஆறு மணிக்கு மேலதான் சொல்லணும்னு சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால எல்லாரும் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு நடக்க போகுது அப்படின்னா காத்திருக்கிறதுல தப்பு இல்லை. ஒரு படத்துக்கு, ஒரு சினிமா தேட்டருக்கு போறோம், படம் போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்கே ரீச் ஆகிடுவோம், அதாவது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரீச் ஆகிடுவோம். அதே போலதான் ஆனா கோயிலுக்கு வந்த பின்னாடி என்ன ஆயிரும், நல்லா லேட்டா இருக்கு பாரு, முடிக்க மாட்டாரு போல அப்படின்னு எண்ணங்கள் வேண்டாம். மனசால அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே நடக்கும். அதனாலதான் சொன்னாங்க, எண்ணம் போல் வாழ். நீங்க என்ன நினைச்சு நீங்க கும்பிடுறீங்களோ அதுவாகவே நடக்கும். ததாஸ்துன்னு பேரு, அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். அதனால மனசால பிரார்த்தனை பண்ணிக்காங்க. சங்கல்பம். ஓம் ஹரஹர நம பார்வதேவதய ஹரஹர மகாதேவ.